ராசிபுரம் அருகே ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த லாரி கடைக்குள் புகுந்து விபத்திற்குள்ளான CCTV காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தம்மம்பட்டியில் இருந்து ஜவ்வரிசி மாவை ஏற்றிக் கொண்டு வந்த லாரி மெட்டாலா என்ற இடத்தருகே வந்தபோது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரம் உள்ள பொம்மை கடை மற்றும் டீ கடைக்குள் புகுந்தது. இந்த விபத்தில் காயமடைந்த குழந்தைகள் உட்பட ஐந்து பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த விபத்து தொடர்பாக லாரி ஓட்டுநர் அஜித்தை போலீசார் கைது செய்துள்ள நிலையில் விபத்து தொடர்பான CCTV காட்சி வெளியாகியுள்ளது. கட்டுப்பாட்டை இழந்த கார் புளிய மரத்தில் மோதி தீப்பிடித்து எரிந்தது. கோவை மாவட்டம் பொள்ளாச்சியைச் சேர்ந்த ஜெகநாதன் தனது நண்பர்கள் ரமேஷ், சங்கருடன் பூ கொள்முதல் செய்ய காரில் சத்தியமங்கலம் சென்று கொண்டிருந்தனர். அப்போது அன்னூர் அருகே கட்டுப்பாட்டை இழந்த கார் சாலையோரத்தில் இருந்த தடுப்புச் சுவரிலும் புளிய மரத்திலும் மோதி கவிழ்ந்து தீப்பிடித்தது.
சார், என்னோட ரெசிக்னேஷன்.
ரெசிக்னேஷனா? எதுக்கு?
நானே ஜாப்ஸை உருவாக்கி பாஸ் ஆகலான்னு இருக்கேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
விபத்தில் காரில் இருந்த மூவரும் காயத்துடன் உயிர் தப்பினர். தகவலின் பேரில் வந்த தீயணைப்பு வீரர்கள் அரை மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர்.